பிரபாகரன் அவர்களோட ஈழ துரோகி சிங்கள கைக்கூலி seeman சந்திச்சார், அதுக்கு வந்து ஆதாரம் இருக்கிறது, அந்த ஃபோட்டோ உண்மைதான்.
அதான் அதான் பேசிட்டோமே, அதெல்லாம் நேத்திய நேத்தியம் தான் ரெண்டு நாள் அதானே பேசிட்டு இருக்கிறான்.
துப்பாக்கி நம்ம இன்னைக்கே அதான் பேச போகிறோம். துப்பாக்கி பயிற்சி கொடுக்கப்பட்டது இல்லை இல்லை இது இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வாங்குறேங்க.
ஏ டயர்டாக கிடையாது. என்ன அது?
துப்பாக்கி பயிற்சியெல்லாம் கொடுக்கப்பட்டது, அதுக்கு எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது, நானே தான் சாட்சி,
ம் ஆமாம், ஆ சந்தோஷ் சொன்னாப்புல,
நானே சச்சின் சந்தோஷம் சொன்னாரா?
சா சாட்சியம் இருக்குன்னாப்புல, ஃபுட்டேஜஸ்லாம் இருக்குன்னாப்புல.
எது துப்பாக்கி சூடு பயிற்சி கொடுத்ததுக்கலாமா?
அதுக்கு சொல்லலை, ஃபோட்டோ எடுத்தது சந்திச்சதுக்கெலாம் சொன்னாப்புல.
ஆ, ஆனால் இது எல்லாமே நடந்தது, எல்லாமே உண்மைதான், அதை நான் தான் பக்கத்துல இருந்து பார்த்தேன் அப்படின்னு பிரபாகரன் அவர்களுடைய மெய்காப்பாளர் ஐபிசியில் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ம் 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 பிரபாகரனோட மெய்காப்பாளரா?
ஆமாம்,
சரி, ஆ என்ன சொல்லியிருக்காரு?
இது எல்லாமே உண்மைதான் நடந்துச்சு, நான் தான் பக்கத்துல இருந்து பார்த்தேன், ஐ ஆம் the proof அப்படின்னு இருக்காப்புல.
ஆ ஆ
அது இல்லாமல் அவர் வந்து துப்பாக்கி சூடு பயிற்சி இதெல்லாம் நடந்ததை அவர் சில ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுறாரு.
ஓகே.
இது எக்ஸ்க்ளூசிவ் எக்ஸ்க்ளூசிவ் ஆமாம் ஆமாம் exclusive excuse me Exclusive.
பேட்டியா? ஆ okay okay. ம்
அது அது என்ன இப்போ அதனால் அதில் வந்து பல கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது சந்தோஷ் உட்பட பலருக்கும். அதெல்லாம் என்ன, நம்ம அதில் பேசுறதுக்கு பாயிண்ட்டுகள் எதுவும் கிடைக்குமா கிடைக்காதா, அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ.
ம் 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 அதாவது seeman உக்கு ஆதரவாக இருக்குது இந்த வீடியோ, அப்படி சொல்லலாமா?
ஆமாம், ஈழ துரோகி சிங்கள கைக்கூலி பொம்பளை பொறுக்கி seeman உக்கு ஆதரவாக இருக்கிறது.
ஏ தம்பி, அவர் யார் தம்பி? அவர் அவர் ஒரு போராளிங்கிற, அவர் ஏன் போய் சொல்லணும்? அவர் எப்படி போய் சொல்லுவார்?
இல்லை இல்லை, அவர் பொய் சொல்கிறாரா இல்லையா, அவர் நம்ம எப்படி, அவர் வந்து ஒரு போராளி களத்தில் வந்து நின்றிருக்கேன்னு சொன்னார்.
போராளி, கள போராளி. ஆமாம், அவர் வந்து seeman மாதிரி கிடையாது, ஜோம்பி மாதிரி கிடையாது.
அப்போ இல்லை, அப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணவே கூடாது. அவருக்கு உண்டான மரியாதையை நாம் வந்து கொடுக்க தான் போகிறோம். அவர்கிட்ட நமக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம். அதுக்காக அவர் வந்து ஜோம்பிகளை மூலவோ சைமனை டீல் பண்ணுற மாதிரியோலாம் நம்ம டீல் பண்ணவோ மதிப்பிடவோ கூடாது. ஏன்னா அவர் வந்து களத்தில் இருக்கிறார். அவருக்கு அவருக்கும் நமக்கும் மாற்று கருத்து இருக்கலாம், அவருக்கு உண்மைக்கு புறம்பாகவோ போய் அது அதெல்லாம்
விமர்சனம், விமர்சன பார்வை வேற, புரியுதா?
அவருக்கான மரியாதை வந்து நம்ம கொடுக்க தான் போகிறோம். ரெண்டாவது, இவர் தனியாக டீல் பண்ணிக்கலாம், அவரை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
ம் என்ன ஒரு போராளி
போராளி. அதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது பேச வேண்டியது இருக்குது.
இல்லை, இவ்வளோ எங்க இருக்கு இவ்வளோ
முதல்ல இந்த பேட்டி வந்து எங்கே ரிலீஸ் ஆயிருக்கு, எதில் ரிலீஸ் ஆயிருக்கு?
யூடியூப்ல
யூடியூப். யூடியூப்ல என்ன சேனலில்
யூடியூப்ல ஒரு சேனல், ஏபிசின்னு ஒரு சேனல்.
சொல் சொல்லுங்க, ஏன் பயப்படுறீங்க சொல்லுங்க.
ஏ அதான் ஏபிசி, ஏபிசியா?
அந்த சேனல்ல ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆ
இப்போ அந்த சேனலுக்கு ஒரு பின்னணி இருக்குது இல்லையா, பார்க்கணுண்ணே.
அதெல்லாம் ஏன்பா நமக்கு? ஒரு சேனல் நியூஸ் போடுது, ஒரு விஷயம் போடுதுன்னா அதுல என்ன இருக்கோ அதானே பார்க்கணும். உடனே சேனலை ஊற்றிட்டு சேனல் பின்னாடி ஏன் பார்க்குற?
இப்போ சைமன் சந்திச்சாரா இல்லையா அப்படின்னு பேசணும்னா அந்த மேட்ரில் இருக்க ஃபேக்ட்ஸை தானே பார்க்கணும். ஆனால் அதையா பார்க்குறாங்க ஜோமிங்க.
ம் ம் நல்லா தொடர்ந்து
நீ எவ்வளோ வேணால் உண்மையை பேசு, நீ நீ periyar ஆதரவுன்னு சொல்கிற, periyar திராவிடம்னு பேசுகிற, அப்போ நீ இப்படி தான் பொய்க்கதை தானே பேசுகிறானுங்க. அவங்க சொல்கிற ஆதாரத்தை பார்க்குறானுங்களா? பார்க்க மாட்டேங்கிறானுங்களா? அப்போ நீ ஏதோ நோக்கம் கற்பிக்கிறல, நீ பொய்யுக்கே இவ்வளோ நோக்கம் கற்பிக்க ட்ரை பண்ணுறல.
இந்த ஏபி
இப்போ நான் உண்மைக்கு வந்து நான் பார்ப்பேனா இல்லையா?
அது தெரில,
பாக் என்ன என்னது நான் நான் பாப்பானான்னு கேட்கலைங்க.
நீ பாவாலான்னு கேட்ட,
நான் பாப்பா என்னங்க இது? நான் பாப்பா இல்லை, நான் பாப்பேனா இல்லையான்னு கேட்குறேன்.
கரெக்டா பேசுறோம். பாப்பா பாப்பா.
இப்போ அந்த மாதிரி இதில் வந்து ஒரு பார்வையை பார்க்கணும்.
ஆமா, அது வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு ஏபிசி சேனல். அது வந்து ரொம்ப நாளா அது அதுவும் இருக்கக்கூடிய ஒரு சேனல்.
ஆமாம்.
ஒரு
ம் அதை குறித்து வந்து ஈழத்தமிழர் ஒருத்தர் அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறார்.
ம்
அதில் வேற சில டீட்டெயில்ஸ் இருக்கு, நான் பின்னாடி அதை நான் வாசிச்சுன்னு காட்டுறேன். அவர் என்ன பதிவு பண்ணுறாருன்னா, ஐபிசி அந்த வானொலி வந்து புலிகளின் ஆதரவாக லண்டனில் இயங்கிட்டு இருந்தது. பின்னாலையில் அந்த ஆமாம் அந்த போராட்டம் இதெல்லாம் இறுதி போரெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த சேனலை ஒருத்தர் வாங்குறார்.
ஒரு தமிழர் சேனல் அது, ஒரு தமிழர் சேனல்.
யார்? லிபரா பாஸ்கரன் அப்படிங்கிறவர் பா காசு கொடுத்து வாங்குறாரு.
லிபரா பாஸ்கர்னா லிபரா ரவிச்சந்திரன் தான் நமக்கு தெரியும்.
ஆமாம்மா. இவர் வந்து இன்னொரு பேரும் இருக்குது, பாஸ்கரன் கந்தையா அப்படிங்கிற பேரும் இருக்குது.
என்னது? ம்
இவர் யார் அப்படின்னா, இவரை வந்து ஈழத்தமிழர் அப்படின்னு சொல்றது ஈழ மக்களையும் ஈழ போராட்டத்தையும் கொச்சைப்படுத்துறது. ஸோ அதனால் ஈழத்தில் இருக்கிற தமிழர்கள்னு சொல்லி தமிழர்களையும் என்னால் கொச்சைப்படுத்த முடியல.
வேற எப்படி சொல்ல போற?
வேணா இப்படி சொல்லலாம், சிங்கள தமிழர்னு வேணா சொல்லலாம்.
சிங்கள தமிழரா?
ஆமாம், அந்த மாதிரியான வேலையை தான் இவர் பார்க்குறாரு. ஏன்னா இவர் பயன்படுத்துகிற அந்த பணம்ங்கிறது புலிகள் பல்வேறு ஆட்கள்கிட்ட கொடுத்து வச்சிருப்பார்கள் இல்லையா பணம். அந்த பணத்தில் புலிகளுக்கு பின்னாடி இறுதி போருக்கு பின்னாடி அந்த காசை இவர் வந்து பல்வேறு வியாபாரங்களுக்கு முதலீடாக அவர் போட்டு வச்சிருக்கிறாரு. அப்படித்தான் அந்த ஏபிசி சேனலையும் இவர் வாங்கி இருக்கிறாரு போல. அதே போல் தமிழ்நாட்டில் பல பிஸ்னஸில் அவர் முதலீடு பண்ணியிருக்காராம்.
ஓஹோ.
ரியல் எஸ்டேட்டு, இந்த விண்மில் அந்த இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ஆ
இதுவும் இல்லாமல் இலங்கையில் ஒரு ரிசார்ட்டும் இருக்குது.
ஆ அவர் பெரிய பிஸ்னஸ் மேனு, நிறைய பிஸ்னஸ்கள் பண்றாரு.
அதாவது ஆமாம், எ எதன் மூலமாக பிஸ்னஸ் பண்ணுறாரு?
அவர் ஒரு ஈழ இது அவர் ஒரு ஈழத்தமிழர் இருந்தவரே இலங்கை தமிழரா? இது சிங்கள தமிழரா?
சிங்கள தமிழர் அவர், ஈழத்தமிழர் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, அவர் ஒரு சிங்கள தமிழர் சரியா?
சரி சரி, ஓகே.
அவர் வந்து எந்த பணத்தில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா, ஈழ மண்ணுக்காக, ஈழ விடுதலைக்காக, உரிமைகளுக்காக போராடி செத்தாங்க இல்லையா அந்த புலிகள், அந்த மக்கள், அவங்களுடைய ரத்தத்திலையும் சதையிலையும் உறிஞ்செடுத்து அந்த காசுல பொழக்கணும், அவ்வளவே தான்.
அப்ப seeman, அப்ப seeman
That's all your honour. இதுக்கு இதுக்கு தான் இந்த பாயிண்ட்டுக்கு தான் வரலாம் நான் வந்தேன்.
அதான் seeman அப்படிதானே வாழ்ந்துட்டு இருக்காப்ல.
இங்க இருக்கிற சி சைமன் மாதிரி அவர் அங்க இருக்கிற சைமன், ஓகேவா?
ஓகே. ம்
இப்படியான ஆள் தான் இவர். இப்ப இவர் சேனல்ல சமீப நாட்களா ஒரு பாஜகவுக்கான ஆதரவு டோன்களும் அதுபோல குறிப்பா சைமனுக்கான ஆதரவு டோன்களும் வருகிறது அப்படின்னு.
ம் எடுத்துதானே ஆகணும், எடுத்துதானே ஆகணும்.
வண்டி அப்புறம் அங்கதானே ஓடும், ஒரு ஒரு தான் வாங்க அப்படியே.
ஏரியாக்குள்ள வந்துட்டீங்கன்னா எடுத்துதானே ஆகணும். அப்புறம் ஆ இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது போட்டாங்களே, அந்த இது அந்த என்னது லண்டன்ல ஏதோ ஒன்று நம்ம ஐயா பழ நெடுமாறன் கூட ஏதோ ஒரு மீட்டிங்கை போட்டு எல்முருகன் அண்ணாமலை
ஸோ இதுதான் இவருடைய பின்னணி. இது ஆ ஆ ஆ அண்ணாமலை எல்முருகன் போய் மாவீரர் நாள் விழா என்ன ஒரு ஐரணி பாருங்க இதுல.
கலந்துக்கிட்டாங்களா? அதுல அதுல இருந்தார்ல அவரு, அதுல இருந்தார்ல, ஆ
அதே தான் அதே தான் அதே தான் அதே தான் கரெக்டாக வந்துட்டீங்க பாருங்க பாயிண்ட்டுக்கு. இதுதான் இன்னும் முக்கியமான த்ரில்லிங்கான பாயிண்ட்டு. அந்த ஈழத்தமிழர் இந்த விஷயத்தையும் வந்து எக்ஸ்போஸ் பண்றாரு. எல்முருகன் அண்ணாமலை உட்பட வந்து நடந்தது இல்லையா அந்த விசிட்டு, இலங்கை விசிட்டு.
கலந்துக்கிட்டான் அந்த கூட்டத்தில்.
அந்த இலங்கை விசிட்ல இந்த பாஸ்கரன் கந்தையா வந்து சந்திச்சிருக்கிறார்.
அரேஞ்ச் பண்ணது.
அதாவது இவங்க இலங்கைக்கு போயிட்டு இருந்தாங்களா
ம் சொல்ல முடியாது, அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணதே அவராக இருக்கலாம், தெரில அது.
அது என்னங்கிறது தெரியல. ஆனால் ஈழத்தமிழர் வந்து என்ன சொல்றாருன்னா, இவங்க இவரை போய் மீட் பண்ணியிருக்கிறாரு. இவங்க இலங்கைக்கு போனாங்க இல்லையா, அந்த மீட்டிங்ல இவரு இவரும் போய் சந்திச்சிருக்கிறார்.
ம்
அப்போ யோசிச்சு பாருங்க, பாஜக ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிற ஒருத்தர் சைமனையும் ஆதரிக்கிறார். அதுதான் வந்து இந்த சேனலுடைய பின்னணி. ரெண்டாவது, இந்த எச்ச போல பொழைக்கிறதுக்கு
ஆ அப்போ என்ன இருந்தாலும் ஒரு சேனல் ஓனர், என்ன இருந்தாலும் ஒரு ஈழத்தமிழர் அவரு, அது அப்படி நம்ம சொல்லக்கூடாதுல்ல.
ஏன்னா சிங்கள தமிழர் ஈழத்தமிழர்னு சொல்லி ஈழ மக்களை இழிவுபடுத்தாதீங்க.
சிங்கள தமிழரா?
ஆமாம், அப்புறம் உங்களையும் சைமன் லிஸ்ட்டில் சேர்த்து விட்ருவோம். அப்புறம் அவர் வந்து ஒரு சிங்கள தமிழர், அப்படித்தான் இனிமேல் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பேசணும், புரியுதா?
அதனால வந்து
இது ஏன் எச்ச வேலைன்னு சொல்கிறேன்னா, எக்ஸ்க்ளூசிவ்னா என்ன நீங்கள் சொல்லுங்களேன். எனக்கு எனக்கு தெரில, எக்ஸ்க்ளூசிவ்னா என்னன்னு சொல்லுங்க.
எக்ஸ்க்ளூசிவ்னா யாரும் இது வரைக்கும் பிரேக் பண்ணாத ஒரு சே ஒரு விஷயத்தை எக்ஸ்க்ளூசிவாக சொல்வது.
ம் ம்
நம்மள்கிட்ட மட்டும் அந்த ஃபுட்டேஜ் இருக்குது, வேற யார்ட்டையும் அது இல்லை.
மு முதா வேற யாருமே பே பேசாத, வேற எதுவுமே இது பண்ணாமல் நமக்கு.
இல்லை, யார்ட்டுமே இல்லை அது. ஆமாம், எக்ஸ்க்ளூசிவாக பேச போகிறோம்.
ஆமாம், அப்போ அப்போ இப்போ தான் அதை பேசணும்னா அது எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு வச்சுக்கலாமா?
ஆமாம். ம்
ஆ, இப்போ எக்ஸ்க்ளூசிவ்னு போட்டு இந்த வீடியோ ஓட்டுறல, இந்த இன்டர்வியூ ஓட்டுறல, இது என்ன இப்போ எடுத்ததா?
ம் அப்புறம் ஆமாம், இந்த இவரும் அமர்தாஸுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் நேற்று தான் போட்டிருக்காங்கப்பா, நான் பார்த்தேன். நைன்டீன் ஹவர்ஸ் தான் இருந்தது.
ம்
இப்போ அமர்தாஸ் பேசுனதுக்கு அப்புறமா இவங்க ஒரு போட்டிக்கு ஒரு எடுத்து போட்டிருக்காங்க.
minor என்னன்னு நீங்களும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பண்ணியிருப்பீங்கல்ல, நீங்களும் minor ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்து ஒரு வீடியோ பண்ணியிருப்பீங்கல்ல.
என்னது? ஆமாம்.
இப்போ அந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த வீடியோவை நான் டவுன்லோட் பண்ணிட்டு நாளைக்கு நான் திரும்பி ரீ அப்லோட் பண்ணுறேன்.
ம் ஆ ஆ அது எப்படி எக்ஸ்க்ளூசிவ்?
ஆ அதனால் ஆ இப்போ இது மட்டும் என்னது?
ரீகேப்பில்
அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அவன் தான் எக்ஸ்க்ளூசிவ் போட்டிருக்கான்.
ரீகேப் போடவே இல்லையா?
அதை தான் கேட்குறேன். இப்போ இது எச்ச வேலை இல்லாமல் என்ன வேலை இது?
இது ரீகே இது எக்ஸ்க்ளூசிவ் இல்லையா?
எக்ஸ்க்ளூசிவ் இது ரீகேப் இது.
அட பாவிகள் டே, அப்ப எவ்வளவு பெரிய துரோகம் இது.
ஆ இது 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 ஈழத்துக்கு துரோகம் இல்லையா?
ஏய் என்ன seeman மாதிரியே வேலை பாக்குறீங்க?
அது சீமானுக்கு வேலை பார்த்தா seeman மாதிரி தான் வேலை பார்க்கணும்.
ஏய் ஒரு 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 வந்து ஒரு அறம் வேணாமா? ஒரு மீடியாவில் ரீகேப்னா ரீகேப்னு போறதுக்கு என்ன குறைச்ச உனக்கு?
ஆ இது மட்டும் இது மட்டும் எங்கள் ஐயா ஸ்வீட் பாக்ஸ் மணிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஜெர்னலிஸ்டிக் எத்திக்ஸ்.
அவ்வளவுதான்.
அப்புறம் அது அது வேற என்னது இது, அதெல்லாம் வேணாமா அப்படிலாம் கேட்பாரு. அவர் அவருக்கெல்லாம் சிக்காம இருந்துக்க சொல்லிட்டாங்க.
அப்ப எக்ஸ்க்ளூசிவ் இல்லை அது, தயவு செஞ்சு ரீகேப்னு போடுங்க.
இது எக்ஸ்க்ளூசிவ் கிடையாது, ரீக். இது இது எப்போ வந்தது தெரியுமா?
எப்போ வந்துச்சு
உங்களுக்கு உங்களுக்கு இந்த சம்பவம் கண்டிப்பாக நினைவு இருக்கணும். விஜயலட்சுமி அண்ணியார், மூத்த அண்ணியார் வந்து டேய் seeman அப்படின்னு வீடியோ போட்டு அந்த இஷ்யூவை முத முதல்ல ஆரம்பித்து அது கேஸ் ஆச்சு தெரியுமா?
அது? பொருதனையும் சொல்லிட்டு இருக்குது.
அப்போது சீமானோட இமேஜ் சரிந்துடக்கூடாதுன்னு இப்படி முட்டி நிப்பாட்டுறதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. இது இன்டர்வியூ கூட கிடையாது.
அப்படியா?
இது ஏன் இன்டர்வியூ கிடையாதுன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இவர் பேசினாரா முத முதல்ல வந்து பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் பேசினாரா, அதுக்கு பின்னாடி அதே நியூஸ் எயிட்டீன் சேனலில் சந்தோஷ் பேசினார் இல்லையா?
ம் சந்தோஷ்
இப்போ ரெண்டு இன்டர்வியூ மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு இன்டர்வியூலையும் ஏ
இன்னைக்கு கலாம் மாஸ்டர் பேசியிருக்காங்களே, கலாம் மாஸ்டர்
க கலா மாஸ்டர் கதையை நம்ம அப்புறம் வச்சுக்குவோம், அது தனி வீடியோ. நான் என்ன சொல்கிறேன், இப்போ இந்த ரெண்டு வீடியோ இருக்கா, இப்போ இந்த ரெண்டு வீடியோலையும் கேள்வி ஒருத்தர் கேட்குறாரா, பதில் ஒன்று வருதா, அதில் அவங்க பகுப்பாய்வு பண்ணுறாங்களா, அதில் குறுக்கு விசாரணை பண்ணுறாங்களா, இவ்வளவும் இருக்குல்ல. இதில் யார் கேள்வி கேட்குறா?
இதில் ஒரு ஆரோ பேசுகிறார்கள், ஆரோ பேசுகிறார்கள், யாருன்னு தெரியவில்லை.
கேள்வி யாராவது கேட்குறாங்களா?
வாய்ஸ் ஓவர் இருக்கு ஏதோ.
வாய்ஸ் ஓவர் இருக்கிறது பிரச்சனை இல்லை, கேள்வி கேட்கறது யாருன்னு மூஞ்சி கேட்கணும்ல.
ம் பிக் பாஸாக இருக்கும்.
அப்போ இது வந்து எழுதி வச்சு, ஆமாம், இது வந்து எழுதி வச்சு ஒப்பிக்கிறது மாதிரியே இருக்குது.
பிக் பாஸ் பிக் பாஸ் கேள்வி கேட்பார்.
இது வந்து ஒரு வீடியோன்னு தான் எடுத்துக்க முடியும். அதுக்காக நான் அந்த போராளியை இப்போ நான் வந்து எதுவும் வந்து சீண்டலை.
இப்போ எதுவும் சொல்லலை, அப்புறம் சொல்லிக்குவ அப்புறம் சொல்லிக்குவ.
ஆமாம் ஆமாம், அவர் அங்கேயே எடுக்கிட்டார் இல்லைண்ணா, அது அடுத்ததுக்கு வருவோம்னு சொல்கிறேன். அப்போ இது இன்டர்வியூவே கிடையாது, இது வந்து ஒரு வீடியோ, சொல்லி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ மாதிரி. சரி,
ஒரு ஸ்கிரிப்டட் ஸ்கிரிப்டட் வீடியோ இல்லையா?
ஆமாம், இப்போ அந்த இந்த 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 இன்டர்வியூ மேட்டருக்கே வருவோமே. இப்போ இந்த இந்த இன்டர்வியூவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சன் நியூஸில் அமரதாஸ் அவர் கொடுத்த இன்டர்வியூவாக இருக்கட்டும், கரு அண்ணாமலை அவர்கள் பதிவு பண்ணதாக இருக்கட்டும், இந்த கமெண்ட் கீழெலாம் போய் பார்த்தீங்களா? அவர் கரு அண்ணாமலையை கூட விட்டுருங்க,
அந்த கருமத்தை வேணா பார்ப்பானா? ஏதாவது போனோம்.
அதான் பார்ப்பான் பார்ப்பான்.
அதாவது அதாவது எதை கரைச்சி ஊற்றினாலும் தொடச்சிக்கிட்டு அப்புறம் வேற சரி வேற ஊற்றிட்டீங்க, சரி மா மனுஷன் மனுஷன் எடுத்து ஊற்றிட்டீங்க, மாட்டு எடுத்து ஊற்றிட்டீங்க, வேற அப்படின்னு நீங்கள்
சரி, ம் ஜோம்பிங்க இப்படி தான் டீல் பண்ணுறாங்க. அதை விட பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் பேசுனதுலேயும் சரி, இவர் யார் நம்ம அமரதாஸ் அவர்கள் பேசுனதுலையும் சரி, கீழே போய் கமெண்ட் செக்ஷனை பார்த்தீங்கன்னா, ஏ ஊபி, ஏ திராவிட நாயே, இரநூறுவா யூபிஐல கிரெடிட் ஆயிடுச்சா?
சந்தோஷம். இரநூறுவா ஒப்பு இரநூறுவா ஒப்புன்னு எழுதி வைப்பாங்க.
யார? பிரபாகரனோட அண்ணன் மகனை போய் இரநூறுவா ஊப்பிங்கிறான். அமரதாஸ் அவர்களை போய்
அந்த அளவுக்கு இன்ஜெக்ஷன் ஏற்றிருக்காங்கடா.
இன்ஜெக்ஷன் அந்த அளவுக்கு ஏத்திருக்க seeman seeman அந்த அளவுக்கு ஏத்திருக்காப்ல இன்ஜெக்ஷன்.
இல்லை, எனக்கு எனக்கு என்ன ஒரு இப்போ எனக்கு என்ன ஒன்று புரியலன்னா, இப்போ இந்த போராளி கூட தான் வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்லாம் நமக்கு இருக்குது. அவர் பேசுகிறாப்புல எல்லாம் ஓகே. நம்ம என்ன ஒரு போயிட்டு ஒரு ரெண்டு ரூபா வாங்கிட்டியா ஏ சங்கி அப்படின்னு ஏதாவது பேசுகிறோமா?
ம் ம் போராளியா அப்படிலாம் இல்லை.
இல்லை திரள் நிதி வாங்கிட்டியா அப்படின்னு நம்ம ஏதாவது கேட்டோமா? இது எதுவும் கிடையாது. அவர்கிட்ட நம்ம ஒரு கருத்து மாறுபாடு இருக்குன்னா நம்ம கருத்து முறைனா கருத்து முறைனா அணுகணும்.
முரண், கருத்து முரண்.
அப்படிதான் நீ அணுகணும்.
ஏ சங்கியே அப்படின்னு சொல்ல முடியுமா?
அவருக்கு இரநூ இரநூறுவா வாங்கிட்டியா நீ ஏன் இப்படி பேசுற?
ஆ இல்லை, நீ சங்கியா, நீ வந்து ஆர்எஸ்எஸ் காரனா, நீ சங் பரிவாரா அப்படிலாம் கே கேட்கக்கூடாது.
ம் அப்படி ஒருத்தனுமே கேட்கல.
கேட்கலன்னு சொல்ல வரேன், யாரையும் கேட்க மாட்டேன்.
அதான் சொல்றேன், அப்படி எவனுமே கேட்கல. ஏன் தெரியுமா கேட்கல?
ஆ ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா கேட்கல?
ஏன்
ஏன்னா அவங்களுக்கே தெரியும் நம்ம தான் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது. அதனால அவங்க போய் அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன் யோசிச்சு பாருங்க. கே நீ என்ன பண்ணிருக்கலாம்?
இல்லை, அதான் புரியுது.
இல்லை நியாயமா நீ என்ன கேட்டிருக்கணும்? நீ ஆர்எஸ்எஸ்ன்னு கையால அப்படி எதுவுமே வரல பாருங்க. நீ திராவிடன், நீ திராவிடன், இதைத்தான் அவன் பேசுறானுங்க. ரெண்டாவது இதெல்லாம் பேசி
இல்லை, அவங்க எங்க இருக்கிறாங்க? ஒரு இரநூறு ஊப்பின்னு சொல்லி ஒரு நியாயம் இருக்குடா. சரி, நான் இந்த ஊர்ல இருக்கிறோம், நீ இந்த ஊர்ல இருக்கிற, நாங்க என்ன பேசுறோம் என்ன பார்க்குறோன்னு தெரியும்.
நீ இந்த உள்ளூர்ல இருக்க, இந்த ஊர் பாலிடிக்ஸ் பேசுற, அவருக்கு போய் இப்படி சொல்லிட்டு இருக்க.
டேய், அவர் எங்க லண்டன்ல இருக்கிறாரு, அந்த கார்த்திக் மனோகரன் அமரதாஸ் எங்க சுவிட்சர்லாந்துல இருக்கிறாரு.
அதெல்லாம் தாண்டி அவர்கள் ம்
அவருங்க வந்து ஈழத்தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள போய் இரநூறு ஊப்பிங்கிற.
இதெல்லாம் தாண்டி அவங்க இழிவுபடுத்தி இழிச்சொற்கள்ல பேசுறது இருக்குல்ல, இரநூறுவா வாங்கிட்டேன்னு சொல்றதோ இழிச்சொற்கள் பேசுறதோ இல்லை.
ஆ அண்ணனே பேசுறான், அவங்க பேச மாட்டாங்களா?
இது அவன் பேசுவாங்க, அவனுக்கு சூடு சொரணை கிடையாது, அவனுக்கு ஒரு அறம் கிடையாது, அறிவு கிடையாது, அவன் என்ன வேணா பேசுவான். நீங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் அது இல்லையா? நீங்க பிரபாகரன் அவர்களை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னீங்கல்ல, அவரு குடும்பத்தை ஒரு உறுப்பினரை போய் அவங்கப்பட்டவங்க அமரதாஸ் அவர்லாம் யாரு?
இல்லை, அது மிகப்பெரிய அபாண்டம். அது அவர் ஒரு ஒரு தேசிய தலைவர், அவர் மேல அவ்வளோ உணர்வு வச்சிருக்குன்னு பேசுறீங்க.
அவர் களத்துல இருந்தவர் அவரு. ம்
யாரோ ஒரு கலிசடை கையை காமிக்கிறாங்கிறதுக்காக போற வர எல்லாரையுமே நீங்க வந்து திட்டுவீங்க.
ம்
ஐயா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். ஒரு அதிகாரத்துல உள்ளவன் இன்னைக்கு வந்து அவன் இஷ்டத்துக்கு முடிவெடுத்துட்டு போயிடுவான். அவன் அவன் சிரிக்கிற அவன் சிரிக்க சொல்லும்போது நீங்க சிரிப்பீங்க, அழுவ சொல்லும்போது அழுவீங்க. நாளைக்கு டக்குன்னு அவன் ஸ்டாண்டை மாத்திடுவான். நீ போய் அவங்க மாத்தி கூப்பிட முடியுமா?
செக்க பக்க நீங்க தான் நிக்க முழிச்சிட்டு இருக்கீங்க.
நிக்க முடியுமா? அதனால ஜாக்கிரதையா வந்து செய்யணும் எல்லாத்தையும். இல்லைன்னா வாழ்க்கை போயிடும் ராஜா.
ஆனா இவனுங்கெல்லாம் பாருங்க, இவர் Tamil தேசியத்தை ஏத்துக்கிறோம், Tamil தேசியம்னா நீங்க எதடா சொல்றீங்க அப்படின்னா பிரபாகரன் அவர்கள் வகுத்தது தான். ஏன்னா எங்களுக்கு பிரபாகரன் தான் தலைவர். Okay right. அப்படிப்பட்ட பிரபாகரன் அவர்களுடைய குடும்பத்தினரை இவங்களுக்கு பேசுறதுக்கு கூச்சமே இல்லாமல் அவங்க இழிவுபடுத்தி பேசுறாங்கன்னா இப்போ இவங்க எந்த இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க நாம் தமிழர் ஜோம்பிகள்னா? இப்போ இந்த லெவலில் தான் இவனுங்க இருக்கிறானுங்க. இவங்களோட அறிவு அந்த இடத்துக்கு போயிடுச்சு இல்லையா? இப்போ இவங்களை அப்படித்தான் நம்ம டீல் பண்ணணும். ஏன்னா இப்போ போராளிகளை இழிவுபடுத்தி இங்கே பேசுறது, இழிச்சொற்களில் பேசுறது, போராட்டத்துக்கு போய் பங்கெடுத்தவங்க இழிச்சொற்களில் பேசுறது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இவங்க வந்து யாரையாவது இப்போ ஒரு கொளத்தூர்மணி தோழராக இருக்கட்டும், கூராமகிருஷ்ணன் தோழராக இருக்கட்டும், தோழர் ஆறுசாமியாக இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், சுபவி ஐயாவாக இருக்கட்டும், இல்லை யாரை வேணா எடுத்துங்க, வன்னியரசனா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் இவங்க தோழர் ஐயப்பன் தோழர், இவங்கெல்லாம் அங்கே போய் இருந்தவங்க இல்லையா?
சுப்புலட்சுமி லோக ஐயப்பனா லோக ஐயப்பன்
அவங்களுக்கு இது அங்கே இருக்கிற சூழல் இதெல்லாம் தெரியும். உனக்கு எனக்கு என்ன தெரியும் இல்லையா?
ம்
இப்போ இவங்களும் ஈழ ஆதரவு தான். இப்போ நீ வந்து ஈழ ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்கிற, நீயும் போனதில்லை. கீழே கமெண்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நீ இங்கே அங்கே போனது கிடையாது. ஏன்னா இப்போ ஈழ ஆதரவுங்கிறது இப்போ அங்கே இருக்கிற மக்கள் வந்து நல்லபடியாக இருக்கணும், அவங்களுக்கான உரிமைகளோடு இருக்கணும்னு நினைக்கிறது நானும் நினைப்பேன், நீங்களும் நினைப்பீங்க. அதே தான் தோழர் லோகையப்பன் நினைச்சாரு, அதே தான் தோழர் சுகவியும் நினைச்சாரு.
இல்லை, ரத்தமும் சதையுமா அந்த அந்த பகுதி மக்களை, அங்கே உள்ள அரசியலை, அங்கே போர் சூழலை எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவங்க இவங்கெல்லாம்.
அவங்க அவங்க அவங்களுடைய
அவங்க எல்லாரும் சம்மந்தம் இருக்குது. நம்மளும் போனதில்லை, உன் நீயும் போனதில்லை, உனக்கு எனக்கு ஒரு ச ஒரு இளவும் தெரியாது நமக்கு அதை பற்றி.
அவங்க போய் அவங்களோட சேர்ந்து கஷ்டப்பட்டுருக்குறாங்க, அவங்களோட சேர்ந்து சாப்பிட்ருக்குறாங்க, அவங்களோட தூங்கியிருக்கிறாங்க, அவங்களோட பல காலங்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் அங்கே இருக்க சூழல் தெரியும். நம் இப்போ உங்களுக்கும் இப்போ எனக்கும் வந்து ஈழத்து மக்கள் நடந்த கொடுமைகள் அநீதியில் எனக்கும் மன வருத்தம் இருக்கும், உங்களுக்கும் மன வருத்தம் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும்.
தெரியாது தெரியாது.
அப்படித்தான் அவங்களுக்கும். ஆனால் நம்ம போனதில்ல, அவங்க அங்கே போயிருக்காங்க. அப்போ நம்மளை விட அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அவங்களை இவங்க இழிவுபடுத்தி பேசலாம் அப்படின்னா இவங்க அதான் சொல்கிறேன், முன்னாடி சொன்ன மாதிரி இவங்க எந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா சரி.
இன்னொன்று இன்னொன்று இருக்குது. அதாவது ஒருத்தன் ஏதாவது சொல்லிட்டான்னா அவன்கிட்ட கேள்வி கேட்காம எல்லாத்தையும் செஞ்சிடறது இருக்குல்ல, அதுக்கு பேர் வேற.
ம் ம்
காசு, அதாவது ஒருத்தவங்க சொல்றாங்க எதிர்கேள்வியே கேட்காம நான் ஒன்று செய்யறேன்னு வச்சுங்களேன், அதுக்கு பேர் வேற.
ம்
புரியுதா?
அதான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கவங்கள எப்படி டீல் பண்ணணும் சொல்லுங்க.
ஆமா, நம்ம இது வரைக்கும் நல்லா டீல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இவ்வளோ கேவலமாக இருக்கே லெஃப்ட் ஹேண்ட்லாம் டீல் பண்ணணும். ஆ இப்போ அப்படி தானே டீல் பண்ணணும்.
இது வரைக்கும் நம்ம எப்படி டீல் பண்ணிட்டு இருக்கோமோ அப்படிதான் டீல் பண்ணணும்.
ஆ இப்போ பிரபாகரன் அவங்களுடைய மெய்காப்பாளர்னு ஒருத்தர் இருந்தார்ல, போராளி தோழர் இருந்தார்ல.
ஆமா, போராளி தோழர் பிரியன், தோழர் பிரியன்
ஆ இப்போ அவர் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாரு?
அவரும் சொல்றாரு, அண்ணன் வந்தார், எல்லாத்தையும் செஞ்சார், அது உண்மைதான் அப்படின்னு தான் பேசுறாரு அவரு.
ம் அப்படிதானே பேசுறாரு.
ஆ
இப்போ ஜோம்பிகள் பேசுகிற அதே டோன் இவர் பேசுகிறாருல, இப்போ இவர் எப்படி டீல் பண்ணுறது?
என்னது அது தம்பி, என்ன தம்பி, என்ன இருந்தாலும் ஒரு போராளி, அவர் வந்து கள போராளி, அவர் ஈழத்தமிழர் அப்படிலாம் நான் இவங்கள மாதிரிலாம் டீல் பண்ணக்கூடாது
இல்லைண்ணே, நான் நான் அதை ஏற்றுக்கிறேன். ஐயோ நான் ஏற்றுக்கிறேன், நான் ஏற்றுக்கிறேன்னா நான் இப்போ வரைக்கும் அவரை தான் நான் பேசுகிறேன்னா, ஆனால் அவங்க பேசுகிற அதே டோன் இவர் பேசுகிறாரு, இவர் எப்படி நம்ம டீல் பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
அப்படிங்கிறியா?
ஆமாம், இப்போ அப்படித்தானே கேட்டாகணும்.
ஆமா,
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த வீடியோ எடுக்கப்பட்டது
இந்த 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 ஜோம்பிகள் நவீன சங்கியாக செயல்படுகிறார்கள், அதுக்குன்னு அவரையும் சொல்லுவார் அப்படியே.
இப்போ அவர் எடுக்கிற டோன் என்னவா இருக்குது? நீங்கள் எனக்கு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன், நான் தெரியாமல் இருக்கிறேன். அந்த ஃபோட்டோ வந்து எடுத்தப்ப நான் பார்த்தேன், நான் கூட இருந்தேன் அப்படிங்கிறாரு. சரி, இவனுங்க சொல்கிற ஓலா கேப் படி ஃபோட்டோ எடுத்தது என்ன கேமரா? D seventy.
ஆ D செவன்ட்டியா? அது ஐம்ப ஐம்பத்தொட்டு ஐம்பத்தொட்டு வேலைச்சேரி அது.
Nikon D செவன்ட்டியில் டி செவன் நிக்கான் டி செவன்ட்டியில் நாங்கள் ஃபிலிம் ரோல் போட்டு எடுத்தோம்னாங்க. நான் தெரியாமல் கேட்குறேன், ஃபிலிம் ரோலில்
இல்லை, அவர் பார்த்தாங்க, நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து நவுத்தி பார்த்தேன், எல்லாம் நவுந்துச்சு அப்படிங்கிறாப்புல.
ம் இவங்க ஃபிலிம் ரோல் கேமராவில் எடுத்தேங்கிறாங்க. ஃபிலிம் ரோ ஃபிலிம் ரோல் கேமராவில்
பிலிம் ரோல் எடுத்து பார்த்தா எக்ஸ்போஸ் ஆகிடாதா?
முதல்ல பார்க்க முடியுமா? அப்படி முதல்ல கேமராவில் போட்டு பார்க்க முடியுமா அப்படி? அப்போ இவர் எதை பார்த்தாரு?
தெரியலையே,
இல்லை ஏன் எனக்கும் தெரில, அதனால கேட்குறேன்.
தெரியல. அதுக்காக நீ அவனை நவீன சங்கிம்பி அவரு நீ.
அவர் பேசுறது வேறு எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
ஆனால் எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது.
சொல்லுங்க.
தலைவரோட மெய்காப்பாளர் இருக்கிறாங்க, அவரு அவரு இல்லை.
ம் மெய்காப்பாளர்னா என்ன முதல்ல? இல்லை இல்லை, எனக்கு இது நல்ல பாயிண்ட் ஆக்சுவலாக. கையை கொடுங்க.
அதான் மெய் காப்பாளர்னு அவரோட தலைவரோட மெய்யை காப்பாத்துறது தான் மெய் காப்பாளர்.
நல்ல பாயிண்ட். இல்லை இல்லை, ஆ முதல்ல மெய்காப்பாளருங்கிறது இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்களுக்கு வந்து மெய்காப்பாளர்னா அவருக்கு அவரை நோக்கி ஒரு
அவரை தாண்டி தான், அவரை என்னை தாண்டி தான் நீ நடிக்கணும். இப்ப எப்படி ஆர்எஸ்எஸ்க்கு seeman வந்து மெய் காப்பாளர் இருக்கிறாப்புல அந்த மாதிரி
அவ்வளோதான் மேட்ரு. ஆ ஆஹா ஆஹா, அப்படியான ஒரு இதாக இருக்கணும். இப்போ தலைவர் ஆ
என்னை தாண்டி ஆடுறா நீ. அப்ப என் என் தலைவரை நீ அடிக்கணும்னா, என் தலைவரை நீ போடணும்னா என் உசுரை தாண்டி தான் நீ போடணும்.
ம் ம் ஆ அப்படி அப்படி தானே இருக்கணும் ஒரு.
அதுதான் பிளாக் ஹேட்ஸ். ஆனா தலைவர் இல்லை, இந்த தலைவன் வந்து நிக்கிறானே, அது ஒரு சிறுமு.
ஆ இப்போ தலைவா எனக்கு என்ன ஒன்று புரியலன்னா, பிரபாகரன் அவர்கள் இல்லை இல்லையா, அவர் தாக்கப்பட்டு இருந்தார்.
ஆமா இல்ல
தலைவா நீங்கள் எப்படி தலைவா எந்த காய் சுண்டு விரல கூட காயமில்லாம எப்படி தலைவா இருக்கிறீங்க?
எங்க நீ எங்க பார்த்த சுண்டு விரல்? ஓகே, சுண்டு கால் சுண்டு விரல காயம் போட்டுருக்கலாம்ல. என்ன இதை பேசாதவன.
ஏன் முழுசா இருக்காரு, எனக்கு புரியவே இல்லை. ஏன் ஏன் நான் சொல்றேன்னா,
இல்ல கீழே என்ன இருக்கு நம்மளுக்கு என்ன தெரியும்? நீ என்ன இப்படி பேசுற?
ஏன் அவர் தெம்பா தான் உட்காந்து பேசியிருக்காரு. நான் தெரியாம ஒன்று கேட்குறேன். அமர்தாஸ் இருக்கார்ல, இப்போ அவர் பேசினார்ல, அவருக்கு வந்து காலில் வந்து இதாக இருக்குது.
ஒரு கால் வந்து
என்ன காரணம் அப்படின்னா, அது போர் சொல்ல அங்கே இயங்குனது, அதன் மூலம் அவருக்கு இப்படி ஒரு இதாக இருக்குது. இருந்தாலும் அவர் வந்து பங்களிப்பை செலுத்தி இருக்கிறார். ஓகே, இவரே பேட்டியில் பதிவு பண்ணுறாருல, பிரபாகரன் அவர்களுடைய பர்சனல் ஃபோட்டோகிராஃபர் வள்ளல் அப்படிங்கிறவர், அவருக்கும் கால் இயங்காது, கால் இயங்காது.
ம் அவருக்குமே ஒரு கால் இல்லைன்னு சொல்ற, ஒரு அடிபட்டுருக்கு.
ஏன்னா அவருக்கும் அந்த போர் சூழல் எப்படி
ஆனா இவரு இவரு ஜம்முன்னு இருக்காப்புல அழகா. தெரில, ஒருவேளை தலைவர் இவருக்கு மெய் காப்பாளர் தர என்னமோ தெரியல.
தெரியலையே.
இல்லை எனக்கு தெரிஞ்ச தலைவரோட மெய் காப்பாளர்கள் எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு தான் நான் இப்போ நான் படிச்சிருக்கிறேன், ஏதோ படித்தேன்,
ம் இவரு தலைவா எப்படி தலைவா?
தெரியலையே.
ஆ இவர் இவர் வந்து
இது இதுக்கு ஒரு புலனுசா இருக்க போடணும் உங்களுக்கு.
இதுக்கு மட்டுமே தனியாக ஒரு ஃபேக்ட் செக் பண்ணும் போல் இருக்கு.
ஆ யாரு?
ஆனால் இவர் யார் தெரியுமா? இவர் யார் அப்படிங்கிறத நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஈழத்தமிழ் ஒருத்தர் போட்டிருக்காருன்னு.
ம்
அவர் பேர் வந்து கிருஷ்ணா அம்பலவாணர் அப்படிங்கிற ஒரு ஐடியில தான் வந்து அந்த ஈழத்தமிழர் இயங்கிட்டு இருக்கிறார்.
ம் ஐடி
ஒரு பேர் அதான் நினைக்கிறேன். அவர் வந்து விரிவாக அவரை பற்றி எழுதியிருக்கிறார். இவர் யார் அப்படின்னா, புலிகளுக்குள்ளேயே இந்த டபுள் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இது நம்ம இருக்கிற ஒரு அமைப்புலேயே seeman
அப்படியா? அப்படின்னா இப்போ seeman மாதிரி, seeman மாதிரின்னு சொல்லு. எல்லா எல்லாத்துக்கும் இருக்குடா. அவன் தான் எக்ஸாம்பிள்.
எல்லாத்தையும் ஒரு எக்ஸாம்பிள், எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிள் சொல்லலாம்.
இருக்கின்ற இடத்துல இருந்து கொண்டு குருமூர் குருமூர்த்தியை சந்தித்ததும் பெங்களூர் குணாவை சந்தித்ததும் அவர் தான்.
அவரு தான்.
அப்போ அவர் தான் டபுள் ஏஜென்ட்.
ஆமா, அதாவது தான் சார்ந்து இருக்கிற இயக்கத்துக்கும் உழவு வைப்பாங்க, அதுக்கு எதிரான இயக்கத்துக்கும் உழவு வைப்பாங்க.
இருக்கிற கட்சி bjp க்கு போய் ஓட்டு கேட்போம்.
டபுள் ஏஜென்ட் பல ஹாலிவுட் படங்கள் நீங்க பார்த்துருப்பீங்க.
இங்கே இங்கேயும் இருப்பார். இல்லை இங்கேயும் திராவிட கழகத்துலையும் பேசுவாப்புல, அதே நேரத்தில் குஜராத்தில் போயிட்டு அங்கே bjp க்கும் ஓட்டு கேட்பாப்புல.
ம் ம் ஆமா, இவர் முக்கியமான ஒரு ஒரு புலியினுடைய தளபதி.
அப்போ seeman தானே. ஆ
அவர் அவர் பேர் வினோதன் நினைக்கிறேன். அவரை வந்து படுகொலை செய்யப்பட்ட ஒற்றர்களோட ஒற்றராக இவர் நின்னாரு அப்படிங்கிறத இவர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாரு.
ம்
ரெண்டாவது, இவர் அதற்காக தண்டிக்கப்பட்டிருக்கிறார். இவர் டபுள் ஏஜென்ட்டுங்கிறது யாரு?
இவரா
இந்த பேட்டி கொடுக்குறாருல, நான் தான் மெய்காப்பாளர்னு. அந்த மெய்காப்பாளர்னு சொல்லப்படுகிற நபர் இந்த டபுள் ஏஜென்ட் வேலைக்காக புலிகளால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு தண்டனை கொடுத்தார் இல்லையா, அவர் விரைவில் வெளியில வந்து பேச இருக்கிறார். எப்போ வேண்டுமானாலும் பேசலாம்.
அப்படியா?
ஆமா, அவரும் பேச இருக்கிறார். பேச அவர் வந்து பேசிட்டாருன்னா இந்த படி எடுத்துடலாம்.
நான் இன்னொன்னு படிச்சேன், இது கருணாவோட டீமு அப்படின்னு நான் வந்து பார்த்ததாக ஒரு உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும்.
பாருங்க, ஆ கருணா யார் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். தெரியவில்லை தெரியவில்லை என்றால் அவர் தான் வந்து அங்க இருக்கிற ஒரு சீமானா இருந்தவர் அவர்.
seeman
இப்போ புலிகள் வந்து மெய்காப்பாளர்கள் இந்த மாதிரி ஆனவங்க உண்டு. ஒரு அவருடைய பேர் வந்து சரியா ஞாபகம் இல்லை. இங்க இருக்கிற உளவு பிரிவு யார், இந்தியாவினுடைய உளவுத்துறை வந்து அவர்கிட்ட புதுசாக ஒரு பிஸ்டலை கொடுத்து அவரை வந்து இது பண்ணி நீங்கள் பிரபாகரன் அவர்களை கொல்லுங்க அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுக்குது. அவர் அங்கே கண்டுபிடிச்சிடுறாங்க. அவர் பொட்டமான்னு நினைக்கிறேன் அந்த தளபதியா இல்லை வேற யாருங்கிறது தெரியல, யா யாரோ ஒரு தளபதி வந்து கண்டுபிடிச்சிடுறாரு.
பொட்டோமான் அவர் தான் உளவு பிரிவு தலைவர் புலன்.
அவரை கண்டுபிடிச்சி அஜா கையில் என்ன பிஸ்டல் அங்கே கொடுங்க அழகா இருக்கே அப்படின்னு பிடிச்சி ஒரு ஓரமாக உட்கார வச்சிடுறாரு.
அவர் தான் அவர் தான்.
உட்கார வச்சதும் இல்லாமல் அப்புறம் பின்னாடி பிரபாகரன் அவர்கள்ட்ட சொல்லி அப்புறம் அவர் வந்து கேட்குறாரு, சொல்கிறாங்க நம்பிக்கை இல்லை, நீ உண்மையிலுமே இப்படி பண்ணியா அப்படின்னா அவரால் இது பண்ண முடியாமல் அவர் சொல்லிடுறாரு, அம்மா நான் ரெண்டு மூணு தடவை ஆமாம் நான் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து உங்களை கொல்றதுக்கு வந்து ட்ரை பண்ணேன், ஆனால் என் மனசே என்ன அதை செய்ய விடலை, மன்னிச்சிருங்க ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு.
அதாவது அவர்கிட்ட போய் மூணாவது நாள் நடக்குது இது.
அதுக்கு பின்னாடி அவருக்கு புலிகள் வந்து தண்டனை கொடுத்தாங்க. அதே போல் இன்னொரு ஒரு மெய்காப்பாளர் அவரும் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பேர் வந்து தியாகுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவருடைய பேர் தியாகு.
ம்.
அவர் வந்து எதுக்காக தண்டிக்கப்பட்டார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு பாலியல் குற்றத்தை வந்து செஞ்சிடறாரு.
பாலியல் குற்றவாளியா?
ஆமாம், புலிகளுக்குள்ள பாலியல் குற்றம் செஞ்சதுனால அவருக்கு வந்து அவருக்கும் தண்டனை நிறைவேற்றப்பட்டது.
என்ன தண்டனை? ஆறு மாதம் ஆயுள் அந்த மாதிரியா?
அது வந்து சைமனுக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமாம், சைமனுக்கு தெரியும்.
பாலியல் குற்றவாளிக்கு ஒரு தண்டனை கொடுத்தாங்க.
இதை ஏன் சைமனோட சேர்த்து சொல்றேன்னா காரணம் இருக்கு,
காரணம் இருக்கு இருக்கு. ஓகே, அந்த தியாகுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு உனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும் மகனே. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்ததுன்னா
இல்லைன்னா இந்த தோழர் பிரியன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இல்லை இல்லை கொஞ்சம் மிஸ் ஆயிருந்ததுன்னா உன் மேட்டர்லாம் வந்து பிரபாகரன் அவர்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த தண்டனை உனக்கும் கிடைக்கப்பட்டிருக்கலாம்.
ஆமா,
ஸோ இதுதான் வந்து இந்த பிரியன் அப்படின்னு பேசினார் இல்லையா, இவருடைய இது தான். இன்னும் சில டீட்டெயில்கள்லாம் அந்த ட்வீட்டில் வந்து அவர் போட்டிருக்கிறாரு. வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த ட்வீட்டை படிங்க. ஏற்கனவே வந்து அந்த தோழர் ஒருத்தவங்க காணாமல் போன புலிகள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற பணியில் இருக்காங்களா, அவங்க பேர் ஆனந்த் சசிதரன், அவங்க பேசுகிறப்ப ஒரு தகவலை சொன்னாங்க.
ஆ, ஆனந்தி சசிதரன்
இந்த மாதிரி இங்கிருந்து புலம்பெயர்ந்து போன புலிகளை வந்து மறைந்து வாழ்கிற புலிகளை தேடி கண்டுபிடிச்சி இது பண்ணுற ஒரு டீம் இருக்குது, அழிக்கிற டீம் ஒன்று இருக்குது அப்படின்னு.
தேடி கண்டுபிடிக்கிறது.
இவர் மேலே அப்படி ஒரு அக்யூசேஷனும் இருக்குது. அந்த குரூப்புக்கு உளவு வேலை பார்ப்பதாகவும் இவர் மேலே குற்றம் சாட்டியிருக்கிறார்.
அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, சிங்கள பேரினவாதத்துக்கு உளவு வேலை பார்க்குறவரு.
இவர் துணை போய் கொண்டிருக்கிறார் அப்படின்னு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அப்ப சீமானுக்கு ஃப்ரெண்டா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது.
இவர் தான் முட்டு கொடுக்குறாரு. ஸோ இதுதான் வந்து ஈழத்தமிழர் வந்து எக்ஸ்போஸ் பண்ண விஷயம். இதுதான் இந்த இன்டர்வியூவில் இருக்கிற விஷயம். சைமனுக்கு யார் யார் துணை போகிறாங்கிறத பார்த்துக்குங்க, சைமன் யாருக்கு துணை போகிறாங்கிறதையும் பார்த்துக்குங்க.